வீட்டில் இருக்க எல்லாருமே பார்த்துட்டிங்கன்னா ஆகாஷ் அடிச்சு சரிதான் சொல்லி பேசிகிட்டு இருக்கும். பாக்கியாவும் எழிலும் பார்த்துட்டிங்கன்னா டேய் நீங்கள் பண்ண தப்புன்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு எல்லாருமே வந்துட்டு மாறி மாறி சண்டை போட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்து இனிய பார்த்தீங்கன்னா பொறுக்க முடியாமல் ஐயோ எல்லோரும் கொஞ்சம் இப்போ சண்டை போடுறது நிறுத்துறீங்களா, நடந்த எல்லா தப்புக்கும் வந்து நான் தான் காரணம், அவன் வேணாம் வேணாம்னு சொன்னால் கூட நான் தான் அவனை வலுக்கட்டாயமாக என்னை பிடிச்சிருக்கு நான் அவனை லவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் தான் கட்டாயப்படுத்தி லவ் பண்ண வச்சேன். அதனால் எல்லா தப்புமே என்னோட தான், அதனால் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதுவும் இல்லாத நான் அவனை பார்க்க மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்லி அம்மா கிட்ட சத்தியமும் செஞ்சு கொடுத்துருக்கேன். அப்படி இருக்க நீங்கள் ஏன் சண்டை போட்டு இருக்கீங்க? அவனை கஷ்டப்படுத்துறது எனக்கு இன்னும் கஷ்டமாக இருக்குது. நான் இனிமேல் அவனை பார்க்கறதே இல்லை, தயவு செஞ்சு அவனை விட்டுருங்க, அவன் நல்லபடியாக இருக்கட்டும். நான் இருக்கிறதும் பிடிக்கலன்னு சொல்லுங்கள், நான் எங்கே கண்காணாத இடத்துக்கு கூட போயிடுறேன். உங்களுக்கு என்னால் உங்கள் எல்லாருக்குள்ளும் சண்டை வேணாம் அப்படின்ற மாதிரி இனியா சொல்ல உடனே பாக்கியா பார்த்தீங்கன்னா பதறி போய், ஏய் என்னடி நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, நீ சின்ன பொண்ணு, நீ நீ தனியாக வெளியே போய் என்ன பண்ணுவ, நீ அதெல்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்ல, அவங்க பண்ணது தான் தப்பு, நீ என்னத்துக்கு மன்னிப்பு கேட்டுன்னு இருக்க, விடு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன பாக்கியா பேசிகிட்டு இருக்கா, அவள் தான் அது எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறா. அப்படி இருக்கும்போது நீ என்னமோ நாங்கள் பண்ணது தான் தப்புன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க. ஒரு சின்ன பொண்ணு அவ்வளோ கஷ்டப்பட்டு மன்னிப்பெல்லாம் சொல்கிறான். ஆனால் நீங்கள் இருந்தாலுமே வந்துட்டு பெரியவங்க பெரியவங்க மாதிரி நடந்துக்காமல் இன்னும் சின்ன பையனை அடிச்சு போட்டு என்னமோ நான் பண்ணது தான் தப்பு, சரி நான் பண்ணது தான் சரின்னு சொல்லிட்டு வாய்தாக பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சமாக மனசாட்சி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் என்ன தான் சொன்னாலும் நீங்களும் ஏற்றுக்க மாட்டீங்க. எக்கடான கெட்டு போகு, இன்றைக்கி வேலைக்காரி மகனாக இருக்கிறவன் நாளைக்கு வசந்து பெரிய ஸ்டேட்டஸ்க்கு வந்தானா அப்போ எங்கே போய் வச்சு உங்க மூஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கி சொல்லிட்டு அங்கேருந்து போகாமல் கிளம்பி போயிடுறாங்க. இந்த பாக்கியா எல்லா விஷயத்துலையும் வந்துட்டு நல்ல முடிவு தான் எடுப்பான். ஆனால் இந்த விஷயத்தில் ஏன்னா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா மேலே கடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி மாற்றி மாற்றி பாக்கியா போன பின்னாடியும் கூட வாக்குவாதம் போயிட்டே இருக்கு. இதுக்கிடையில் தான் பார்த்தீங்கன்னா செழியன் இருந்துட்டு அம்மா அது வேலைக்காரி மகனுக்கோசம் என்ன அடிச்சிட்டாங்களே, அந்த அளவுக்கு அம்மாவுக்கு மேலே கோவமா, ஐயோ அவனுக்காக பெத்த மகனே கை நீட்டுற அளவுக்கு இருக்குது. அந்த இப்படி இருக்கும்போது நான் எப்படி டேடி இங்கே இருக்க முடியும், நீங்கள் சொல்லணும்னு சொல்லி தான் நான் வீட்டுக்கு வந்தேன். ஆனால் அம்மா பண்ணுறதெல்லாம் பார்த்தா நான் இந்த வீட்டை விட்டு போகிறது தான் எல்லாருக்குமே வந்து நல்லது, நான் இனிமேல் அம்மா கூட இருக்க போகிறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் என்னடா பேசிகிட்டு இருக்க, நம்ம எல்லோரும் ஒன்றா ஒத்துமையாக ஒரே குடும்பமாக இருக்கலாம்னு சொல்லி தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லோரும் ஒன்று சேர்த்தேன், நீ என்னடா இப்போ பிரிஞ்சு போகிறேன்னு சொல்ல, அப்படின்னா பேசாத, பாக்கியாவுக்கு நான் எடுத்து புரிய வைக்கிறேன், நீ அதெல்லாம் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கோபி பார்த்தீங்கன்னா எழில சமாதானப்படுத்துறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறது கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you.